எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மன மகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நம்ம சிந்தனை பெட்டகத்துல ஒரு சிறுகதை பார்க்கலாம். சிறுகதையினுடைய பெயர் கஞ்சத்தனத்தின் மறுபெயர். சனிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் ஒரு ஏழு மணி அப்படிங்கும் பொழுது தன்னோட வீட்டு வரவு செலவு கணக்கு நோட்டு எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருக்கிறாரு வசந்த். வசந்த் அதை பார்த்துட்டு இருக்க பசங்க ரெண்டு பேரும் உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்கிறாங்க. அதே ஹாலில் ஒரு சோஃபால உட்காந்துருக்கக்கூடிய வசந்தோட அம்மா, வசந்த் வசந்த் என்னம்மா மணி என்ன ஆகுதுன்னு பாத்தியா? என்ன? தலையை நிமிர்ந்து மணியை பார்க்க மணி அதுல ஏழரை நோக்கி போயிட்டு இருக்குது. என்ன ஏழரையா போகுது அதானே? என்னடா சாதாரணமா சொல்ற? உன் பொண்டாட்டி வேலைக்கு போனவ இன்னும் வீட்டுக்கு வரல. ஆம்பளை உனக்கே இன்னைக்கு மதியானத்துக்கு மூணு மணிக்கு விட்டுட்டாங்க. அவளுக்கு என்ன இன்னார வரைக்கும் வேலை? வரட்டுமா, அவ எதுக்காக சம்பாதிக்கிறா? நம்ம வீட்டுக்காக தானே சம்பாதிக்கிறா. ஒரு வருஷமா அவ சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுத்ததுனால சேவிங்ஸ் அதிகமாயிட்டு தான் போயிட்டு இருக்குது. சொன்னதுக்கு அப்புறமா அமைதியாயிடுறாங்க வசந்தோட அம்மா. கொஞ்ச நேரம் கழிமிச்சு, ஏன் வசந்து என்னம்மா அப்பா செத்ததுக்கு அப்புறம் ராமேஸ்வரம்லாம் போகணும்னு சொன்னோம், இன்னும் போகாம இருக்கிறோம், போயிட்டு வந்துடலாமா? அத திவ்யாவும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டால. ஏமா அப்பா செத்து எத்தனை நாள் ஆச்சு? நாளா? வருஷ கணக்காச்சுல்ல. அதான் எத்தனை வருஷம் ஆச்சு? ஆறு வருஷம் ஆச்சு. ஆறு வருஷமா போகல, இப்ப போய் மட்டும் நீ என்ன பண்ண போற? ராமேஸ்வரம்லாம் போகணும் அப்படின்னா சும்மா காசு செலவு பண்ணிட்டு போகணும். அது மட்டுமா, குழந்தைங்க இருக்கிறதுனால நம்மளால ட்ரெயின் இதுல எல்லாம் ஏறிட்டு இருக்க முடியாது, பஸ்ஸில் போகவும் முடியாது, கார் எடுக்கணும். அதெல்லாம் எதுக்கு? வீட்டில் இருக்கிற ஒரு பைக்கே பெட்ரோல் அடிச்சு போக முடியலன்னு பாதி நாள் ஆஃபீஸ் வண்டியிலையுமே பாதி நாள் பஸ்லேயுமே பாதி நாள் வண்டியிலையும் போயிட்டு இருக்கேன் நான். திவ்யா காலைல எட்டரை மணி ஆஃபீஸ்க்கு வீட்டில இருந்து எத்தனை மணிக்கு போறான்னு உனக்கே நல்லா தெரியும். அதெல்லாம் முடியாதுமா, கொஞ்சம் அமைதியா இரு. இந்த லட்சணத்துல கல்யாணத்துக்கு அவங்க அப்பா வாங்கி கொடுத்த பைக்கு ரிப்பேரா வேற போச்சு. அதை கொண்டே விட்டோம்னா எக்கச்சக்கமா காசு கேட்பாங்கன்னு அதை கொண்டே விடவும் இல்லை ஒன்றும் இல்லை. இதுல உனக்கு ராமேஸ்வரம் போற காசி போறேன்னு ஏமா நீயே பட்ஜெட் எகிரிட்டு இருக்குல்ல? அதுக்கு இல்லடா, ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிக்கிறீங்க, உன் சம்பாத்தியமே இந்த வீட்டுக்கு. சொல்லும் பொழுதே வீட்டுக்குள்ள என்ட்ராகிறா திவ்யா. மூஞ்சியெல்லாம் வாட்டமாயி சலிச்சு உள்ள வந்தவளை பார்த்து வசந்த், திவ்யா ஏன் இவ்வளோ நேரம்? சொல்றேங்க, நானும் நேரடியா சொல்றதுக்காக தான் வந்தேன். தன்னோட பேக்ல இருந்து ஏதோ ஒன்னு எடுத்து முன்னாடி நீட்ட அதை வாங்கி பார்க்கறான் வசந்த். பிரிச்சு பார்த்தவனுக்கு கடுமையான கோவம். என்ன இது, உன் இஷ்டத்துக்கு நீ பாட்டுக்கு ஏதோ ஒரு ஸ்கூட்டி ஆர்டர் பண்ணிட்டு வந்திருக்க, அது ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாய் போட்டிருக்கிறாங்க. யாரு கேட்டு முடிவெடுத்த? என்ன வேலைக்கு போறாங்கிற திமிரா உனக்கு? இதுக்கெல்லாம் யாரு காசு பே பண்ணுவாங்க? நீ ஒரு வருஷமா வேலைக்கு போயிட்டு இருக்கிறங்கிறதுக்காக ஒரு வருஷமா ஏதாவது சேர்த்து வச்சிருக்கியா? எங்கிட்ட உன் சம்பளம் இருபது தானே சொன்ன, அதைத்தான் முழுசா கொண்டாந்து பஸ்ஸுக்கு போக மிச்சத்தை கொடுத்துட்றீல்ல. அப்படி இருக்கும் பொழுது இதுக்கேது உனக்கு காசு? பெருமூச்சு விட்டவ, நம்ம வீட்டுல ஒரு சில விஷயங்கள் மாத்தணும்னு நினைக்கிறேன், அதனால இதெல்லாம் பண்ணுனேன். என்ன மாத்த போற?
இனிமேல் உங்க சம்பளத்துல வரத இது நாள் வரைக்கும் நீங்க வீட்டுக்கு என்ன பண்ணிட்டு இருந்தீங்களோ அதை அப்படியே பண்ணுங்க. என் சம்பளத்துல என்னால முடிஞ்சதை கொடுத்து இந்த வீட்டுக்கு நான் எல்லாமே பண்ணிக்கிறேன். மீதிய ஒரு சில விஷயங்கள் நான் பண்ணி ஆகணும். என்ன திவ்யா, உனக்கு வாய் கொஞ்சம் ஓவரா போயிட்டு இருக்குது. இந்த குடும்பத்தை நடக்கிறதுக்கு நான் எவ்வளவு சிக்கனமா இருக்கேன்னு உனக்கு தெரியுமா? என் சேமிப்பு இல்லைன்னா இந்த குடும்பமே கிடையாது. சேமிப்பா அப்படின்னா என்னங்க? என்ன நக்கலா? இல்ல எனக்கு சேமிப்புக்கு விளக்கம் தெரியல, கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா? ம், நான் மாசம் மாசம் சம்பளத்துல எடுத்து பேங்க்ல போட்டு வச்சுட்டு இருக்கிறேனே, அதுக்கு பேர் தான் சேமிப்பு. உங்களுக்கு எவ்வளோங்க சம்பளம்? டென்ஷன் ஆக்கா திவ்யா, சொல்லுங்க. நாற்பத்தி எட்டு. உங்க பிஎஃப்லாம் போக உங்க கைக்கு வர்றது நாற்பத்தி எட்டு தானே? ஆமா. வீட்டு செலவுக்கு நீங்க என்ன பாத்துக்கிறீங்க? வீட்டு செலவுக்கு என்ன பாத்துக்கிறேன்னா மாசம் மாசம் இருபதாயிரம் ரூபாய் ஆகுது. இந்த மாசம் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வந்திருக்குது. நாலாயிரம் ரூபாய் எதுல எச்சா இருக்குன்னு சொல்லி தான் இவ்வளவு நேரம் கணக்கு பார்த்துட்டு வந்திருந்தேன். சரி, அப்படி இந்த வீட்டு செலவு என்னென்ன இருக்கு? என்னென்ன இருக்கு? பொருள் வாங்குறது, துணி அயன் பண்ண கொடுக்கறது, அப்புறம் இன்னும் சாப்பாட்டு செலவு, அது இதுன்னு. ஏங்க, நாம இருக்கிறது சொந்த வீடு. பசங்க நம்ம ஊர்லயே இருக்கக்கூடிய நார்மலான மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டுல அப்படி ஒன்றும் நீங்க நினைக்கிற மாதிரி ஃப்ரூட்ஸோ அதுவோ இதுவோ வாங்கி பசங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. சேலை துணிமணி எடுத்தா கூட பட்ஜெட்ல தான் எடுக்கிறோம், ஆஃபர்ல தான் இருக்கிறோம். இவ்வளோ ஏன் வெளியில போகணும் அப்படின்னா கூட ஆத்திர அவசரத்துக்கு ஆட்டோ பிடிக்காம வேகமா பஸ் ஏறி கூட போற நாட்கள் இருந்திருக்குது. இவ்வளோ இருக்கும் பொழுது இருபதாயிரம் ரூபாய் எப்படிங்க செலவாச்சு? மழை காலத்துல உன் பிள்ளையும் பையனையுமே ஆஸ்பத்திரி கூட்டு போனோமே நாலு வாட்டி, அப்ப ஆயிரம் ஆயிரம் ரூபாய் ஆனது இந்த கணக்கு. என் பிள்ளையும் பையனையும் நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்கணுங்கிறது இல்லையே, எங்கிட்டயே சொல்லியிருந்திருக்கலாம்ல. என்ன திவ்யா ஓவரா பேசிட்டு போற? இப்ப நீ என்ன முடிவுக்கு வந்திருக்கிற? பக்கத்துல இருக்கக்கூடிய மாமியாரை பார்த்து, அத்தை நான் ஒரு வருஷமா வேலைக்கு போறேன். இந்த ஒரு வருஷமா உங்க பையனுக்கு எல்லா வகையிலும் ஹெல்ப்பா இருந்திருக்கேன். ஏற்கனவே நம்ம சொந்த வீட்டுல தான் இருக்கிறோம். ஆடம்பரத்துக்கு நம்ம வீட்டுல எதுவுமே இல்லை. பசங்களை கூட நார்மலான ஸ்கூல்ல தான் சேர்த்திருக்கிறோம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பெரிய பெரிய ஸ்கூல்ல சேர்த்திருக்காங்க. இவரு நார்மலான ஸ்கூல்ல சேர்த்துனா போதும், படிக்கிற பிள்ளைங்க எங்க வேணாலும் படிக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட்டாரு. ஏதாவது லீவ் நாள் வந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி தான் குழந்தைகளை எங்காவது சேர்த்தலான்னா அதெல்லாம் நீயே சொல்லித்தர மாட்டியா, உனக்கு தெரியாதான்னு என்னை அசிங்கப்படுத்துறாரு. வீட்டுல ஒரு ஆடம்பரத்துக்கான ஒரு பொருளும் கிடையாது, அத்தியாவசியமான பொருட்களும் கிடையாது. ஒரு வருஷம் நான் எல்லா சம்பளத்தையும் அவர்கிட்ட தான் கொடுத்தேன். ஏன் அவருடைய பேங்க் பேலன்ஸு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அதிகமானதுக்கு நானும் ஒரு காரணமாக கூட இருந்திருந்திருக்கலாம். இனிமேல் அப்படி நான் பண்ண போறது கிடையாது. என்னுடைய சம்பளத்துல என்னால என்ன முடியுமோ அதை இந்த வீட்டுக்கு பண்ணுறேன். இது நாள் வரைக்கும் உங்க பையன் இந்த வீட்டுக்கு என்ன பண்ணிட்டு இருந்தாரோ அதை அவர் பண்ணட்டும். பாத்தியாமா எவ்வளோ திமிரு பாத்தியா? ஏண்டி ஏழரை மணிக்கு வந்தேன்னு கேட்டதுக்கு கையில உன்னை கொடுத்துட்டு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கிறா. பைக்கை நீ பாட்டுக்கு ஆர்டர் பண்ணிட்டு வந்திருக்க. இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துல மொத்தமாவே எல்லாத்தையும் கொடுத்தலாம் முடிவில் இருக்கிறியா?
மறுபடியும் மாமியாரை பார்த்தவ, அத்தை இனிஷியல் பேமெண்ட் முப்பது ரூபா கொடுத்துருக்குது, இதை விட கம்மியான பைக் கிடையாது, இது கூட மாசம் மாசம் ஐயாயிரம் ரூபாய் கட்டணும்னு சொல்லிட்டு இன்ஸ்டால்மெண்ட்ல போட்டு வந்துருக்குது, அதுக்கான ஃபுல் டாக்குமெண்ட் கொடுத்தாச்சு, வீட்ல இருந்து எல்லாரும் போய் தான் அந்த வண்டி எடுக்க போறோம். என்ன ரொம்ப சாதாரணமா சொல்லுற, இப்போ ஸ்கூட்டிக்கு அப்படி என்ன அவசியம்? டக்குன்னு ஹஸ்பண்டை பார்த்தவ கண்ணெல்லாம் லைட்டா கலங்கி, பஸ்ஸுல காலையில கூட்டத்துல நெருக்கிக்கிட்டு போற எங்களுக்கு தான் அதோட வேதனை தெரியும். இந்த சொசைட்டில பஸ்ல போறது தப்புன்னு நான் சொல்றது கிடையாது. இந்த காலகட்டத்துல நல்லா சம்பாதிக்கிற நம்மள மாதிரி ஆட்கள் கூட இப்படி பண்ணிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு என்ன வசதிகள் இருக்குது, என்ன நம்ம அமைச்சுக்கிறோம், என்ன வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்? உங்க அப்பா சம்பாரிச்சிட்டு போன சொத்துக்கள் உங்களுக்கு இருக்கு, அது இல்லாம நீங்க சேவிங்ஸ் போட்டுட்டு இருக்கிறீங்க, இதுக்கு பேர் நீங்க சேமிப்பு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? கஞ்சத்தனம். கஞ்சத்தனத்துக்கும் சேமிப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. தன்னுடைய தேவைகள் எதுவுமே பூர்த்தி ஆகாம தன்னை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து அவங்களுடைய தேவைகளையும் ஒரு துளி கூட பூர்த்தி பண்ணாம பேங்க்ல ஏறிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய பணம் வெறும் நம்பர் மட்டும்தான். சொந்தமா வீடு வாங்கணும்னு முடிவு பண்ணணும். வீடுங்கிறது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, கொஞ்சம் சேர்த்தி போட்டு வாங்கலாம்னு சொன்னேன். ஆனா குருவி கூடு மாதிரி இந்த வீடு. இப்போ இந்த வீட்டோட ரேட்டு நாம வாங்கினதை விட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதிகமாயிடுச்சு. இனிமேல் நாம போய் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வீட்டு தான் வாங்க முடியும். இதை விட பெரிய வீட்டு நாம வாங்கவே முடியாது. பசங்க எஜுகேஷனை பெஸ்ட்டாக கொடுக்கலான்னு சொன்னேன், அதுக்கும் ஒரு லைன்ல முடிச்சிட்டீங்க. கார் வாங்கலான்னு சொன்னேன், பைக்குக்கே வழி இல்லை, காருக்கு நீங்க என்ன சொல்லியிருந்திருக்க போறீங்க? நிம்மதியான சாப்பாடு, நிம்மதியான தூக்கம், எங்க போனாலும் இந்த புளிசோரை கட்டிட்டு போற பொழப்பு, இதெல்லாம் நீங்க சம்பாதிக்கும் போது இருந்தா இருந்துட்டு போகுது, இனிமேல் வேண்டான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதாரணமா இருக்கும். ஆனா கஞ்சத்தனத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கிற எங்களை மாதிரி ஆட்களுக்கு அது வேதனையா தான் இருக்கும். உங்களுடைய குறிக்கோள் முழுக்க உங்க பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டே போகணும். ஆனா எங்க குறிக்கோள் முழுக்க வாழ்ற காலம் வரைக்கும் ஓரளவுக்கு வாழ்ந்துட்டு போகணும். அடிக்கடி உங்க வீட்டுல ஒரு வார்த்தை சொல்லுவீங்களே, நீங்களும் உங்க அம்மாவுமே, ஏன் இத்தனை காலம் வாழ்ந்திருக்கேன் ஆனா ஒரு சுகத்தை கூட அனுபவிக்கல, அவங்க அங்க போறாங்க இவங்க இங்க போறாங்க ஆனா நான் போகலன்னு சொல்றீங்களே, எதுக்குங்க இந்த மன வருத்தம்? பணம் காசு இல்லாதவங்க மன வருத்தப்பட்டாங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. பணம் காசை வச்சுக்கிட்டே நீங்க கவலைப்படல, எந்த நியாயமும் கிடையவே கிடையாது. எனக்கு இந்த வருஷத்துல இருந்து ஒன் இயர் முடிஞ்சதுனால மூவாயிரம் ரூபாய் இன்க்ரிமெண்ட் போட்டிருக்கிறாங்க. நான் ஸ்கூட்டி எடுத்துட்டேன். ரெண்டு பேரும் ஓட்டுறது மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். நான் தான் எடுத்துட்டு போகணுங்கிற அவசியம் கிடையாது. பஸ்ஸில் கூட நான் போய்க்குவேன், நீங்க கூட எடுத்துட்டு போங்க. அதுக்கான பெட்ரோல் செலவு நான் போட்டுக்குவேன். வாழ்க்கையில எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமான ஒண்ணு சேமிப்பு. பத்து ரூபா சம்பாரிச்சா தனக்கு வேணுங்கிறதுல ஏழு ரூபாயை செலவு பண்ணிட்டு மூணு ரூபாயை சேமிச்சு வைக்கணும். சம்பாதிக்கிற பத்துல வீட்டுக்கும் பத்தும் பத்தாம வெறும் நாலு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு செலவு பண்ணிட்டு மீதி இருக்கக்கூடிய காசை போட்டு வைக்கிறதுக்கு பேரு கஞ்சத்தனம். விரும்பினதை விரும்பின வயசுல விரும்பின நேரத்துல செய்யல அப்படின்னா அந்த பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? டக்குன்னு தன்னோட பேக்ல இருந்து ரெண்டு புக்கை எடுத்து அவர் கணவன் கையில நீட்ட வசந்த் அதையும் வாங்கி பாக்குறாரு. பேங்க்ல பிள்ளைகளுடைய பேர்லயுமே மாமியாருடைய பேர்லயுமே ஆர்டி போட்டதுக்கான பாஸ்புக்கு இந்தாங்க. பேங்க்ல மாசம் மாசம் ஆயிரத்தி ஐநூறுரூவா பசங்க பேர்லயுமே உங்க அம்மா பேர்லயுமே நான் ஆர்டி போட்டு வந்துட்டு இருக்கேன். இது சேமிப்பு தான். இதுக்கான காசையும் நானே மாசம் மாசம் கட்டிக்குவேன். என்னால சேமிப்போட வாழ முடியும். உங்களை மாதிரி கஞ்சத்தனமா இருக்க முடியாது. மனசுல நான் சொன்னதெல்லாம் சரின்னு பட்டுச்சு அப்படின்னா இவ்வளோ நாள் நீங்க மட்டும் மூடி மூடி மறைச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தீங்களே இந்த கணக்கு நோட்டு, அந்த நோட்டை கொஞ்சம் எனக்கும் காட்டுங்க. குடும்பத்துல நாம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளுடைய சம்பாத்தியத்தை ஒட்டுக்கா போட்டு செலவு பண்ணோம்னா தான் அது குடும்பம் நல்லா இருக்கும். உன் சம்பாத்தியம் என் சம்பாத்தியம்னு பிரிக்க நான் தயாரா இல்லை. இல்ல அப்படிதான் பண்ணி ஆகணும் அப்படின்னா அதுக்கும் நான் தயார் சொல்லிட்டு மாமியார் பக்கத்துல போய் கையில பணத்தை எடுத்து கையில கொடுக்குறாங்க. வாங்கினவங்க மாமியாரு, என்னப்பா இதெல்லாம், இந்த வருஷம் எனக்கு வந்திருக்கக்கூடிய இன்க்ரிமெண்ட்டத்தை மூவாயிரம் ரூபா, இருபதாயிரத்துலயே என்னால எல்லா செலவுலையும் சமாளிக்க முடியும். இந்த இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா வந்தது தான். நீங்க எந்த அளவுக்கு சேமிச்சு வச்சு எந்த அளவுக்கு இறுக்கி பிடிச்சு எல்லாம் பண்ணியிருக்கிறீங்கன்னு கல்யாண நாள்ல இருந்து நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கேன். இந்த மூவாயிரத்தை வைங்கத்த, என்னைக்கு அது நமக்கு போதுமான அளவுக்கு வருதோ அப்போ நீங்க விருப்பப்பட்ட மாதிரி காசிக்கு ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு வந்துடலாம் சொல்லிட்டு அங்கிருந்து உள்ள போறா. போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முறை கணவனை பார்த்து, நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. அவன் எதுவுமே பேசாம மனைவியை பார்க்க, வேலைக்கு போற திமிரான்னு என்னை பார்த்து கேட்டீங்கல்ல? இல்லைங்க, வேலைக்கு போற தைரியம். நல்லா படிச்சு முடிச்சு கை நிறைய சம்பாதிச்சிட்டு இருந்த ஒரு பொண்ணு குழந்தைகளுக்காகவும் கல்யாணமான கணவனுக்காகவும் ஒரு அஞ்சாறு வருஷம் பிரேக் விட்டுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போய் வரக்கூடியது, காசு கையில வாங்கும் பொழுது இருக்கக்கூடியது திமிரு கிடையாதுங்க, தைரியம். தைரியங்கிறது தான் அதுக்கு சரியான வார்த்தை சொல்லிட்டு தான் பேக்ல இருந்து பசங்களுக்கு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய பேனா பென்சில் எல்லாம் எடுத்துக்கிட்டு குழந்தைகள் பக்கத்துல இப்ப வரைக்கும் இருந்த எல்லா வேதனையும் கோவத்தையும் விட்டுட்டு சந்தோஷமா போறா திவ்யா. திவ்யாவை பார்க்கும் பொழுது என்ன பேசுனே தெரியாம வாயடிச்சு போய் நிக்கிறான் வசந்த். இத்தனை வருஷமா எத்தனையோ பேர் அறிவுரை சொல்லியுமே ஏறாத மண்டையில இப்ப என்னமோ டப்புன்னு பட்டிருக்குது. ஒவ்வொரு வீட்லயும் இருக்கக்கூடிய பெண்கள் தான் அந்த வீட்டுக்கு பெஸ்ட் ஃபினான்ஸ் மினிஸ்டரா இருக்க முடியுமோ அப்படிங்கிற எண்ணம் கூட வசந்துக்கு வந்துட்டு போகுது. சிக்கனத்திற்கும் சேமிப்புக்கும் கஞ்சத்தனத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த வாழ்க்கை ஒரு முறை சேமிப்போட தாராளமா வாழ்க்கையை நடத்தலாம். கஞ்சத்தனமா வச்சிருந்து வாழ்க்கையில என்னத்தை சாதிக்க போறோம்? கடைசியில நமக்கு வரக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, இந்த வாழ்க்கையில நான் என்னத்தை அனுபவிச்சேன், எங்க போனேன், எல்லாமே நான் சேர்த்தி வச்சோம் கடனை கட்டின்னு தானே போச்சு அப்படிங்கிறது தான். நம்மளுடைய அன்றாட எதிர்கால தேவைகளோட சேர்த்து சேமிப்பும் இருந்தா வாழ்க்கையில எந்த விதமான கவலையும் இல்லை. இதோடு இந்த கதை நிறைவடைகிறது. இதே மாதிரி கதைகளை கேட்க மறக்காம சிந்தனை பெட்டகத்துக்கு வாங்க. மறுபடியும் வேறு ஒரு கதையோட உங்களை சிந்தனை பெட்டகத்துல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. மகிழ்வித்து மகிழ்ந்திருங்கள்.